ஒன்றிய பொதுமக்கள் அனைவரும் வருக வருகன வரவேற்று, இந்த மாநாடு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம மக்கள் அவர்களுடைய நமது சூரியமூர்த்தி அவர்களை நம்ம சந்தித்து நம்ம பேசினோம். நம்ம ஒரு மாநாடு நான் நடத்தணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு கருத்து கேட்ட போய் இங்கே வந்து மேற்கு மண்டலத்தில் சமூக ஒற்றுமை இங்கே வந்து நமக்கு வந்து காலங்காலமாக இங்கே கொங்கு மண்டலத்தில் வந்து வெள்ளாள கவுண்டர் சமூகம் மற்றும் அருந்ததி சமூக மக்கள் பெருமளவு இருக்கிறோம். இங்கே அதே போல் நாடார் சமூகம், வேட்டுக்கவுண்டர் சமூகம், முதலியார் சமூகம், இங்கே இதுவரையிலும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் இங்கே சமூக பிரச்சனையோ எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. இந்த போகிற தேர்தலில் இருந்து ஒரு சமூகத்திற்கான ஒரு தேர்தல் நோக்கத்துடன் பெரும் ஒரு பிரச்சனைகளை எல்லாம் அங்கங்கே ஏற்படுத்தினாங்க. இங்கே ஒரு சமூகத்துக்கான ஒரு முரண்பாடு அந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தினாங்க. நாங்கள் எங்கெல்லாம் எப்பவுமே நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அனைத்து சமூகம் ஒற்றுமைக்கான ஒரு மாநாட்டை நடத்தணும் அப்படின்னு சொல்லி kongunadu makkal desia katchiயினுடைய இளைஞ செயலாளர் அவரோட பேசினோம். அதுக்கப்புறம் அவர் சரி பொதுச் செயலாளர் சந்தித்து பேசிட்டு முடிவு பண்ணல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி நாங்கள் திருச்செங்கோடு போய் பொதுமக்களை சந்தித்து அவர் வந்து பொதுச் செயலாளர் பேசினோம். அவர் ஃபஸ்ட்டு வந்து kongunadu makkal desia katchiயும் தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாக நீங்கள் ஒருங்கிணைந்த கூட்டம் நடத்துகிற மாதிரி பேசிச்சு. பொதுச் செயலாளர் இருந்துக்கிட்டு வேண்டாம் வேண்டாம், அனைத்து சமூகத்தையும் கூப்பிடுறதுனால ஒரு 2 சமூக ஒற்றுமை மாநாடு அது வேண்டாம், தமிழக தொழிலாளர் கட்சி சார்பாகவே நடக்கட்டு, நம்மளாம் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவோம், வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்த கூட்டத்தை நடத்துறதாக இருந்தது. அது கரூர் துயர் சம்பவத்தினால அது தள்ளி போயிருச்சு, நம்ம நடத்த முடியல. அதுக்கு மீண்டும் இந்த கூட்டத்தை நடத்த kongunadu மக்கள் கட்சியினுடைய இளைஞரணியும் மொடக்குறிச்சி சட்டமன்ற பொறுப்பாளர் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்து எல்லா வகையிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த மாநாட்டை இந்த அளவுக்கு நடத்துறதுக்கு எல்லா விதமான உதவிகளை செய்து, அதே போல kongunadu makkal desia katchiயினுடைய மாவட்ட செயலாளர் பிரபு அவர்களும் மற்றும் அவருடைய கொள்கை விருப்ப செயலாளர் சுரேஷ் பொன்னிவேல் அவர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு ஓட இந்த மாநாட்டை சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாடு வந்து சமூக ஒற்றுமை எந்த ஒரு காரணத்தை கொண்டு மேற்கு மண்டலத்தில் நாங்கள் சமூக ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். வர்ற தேர்தலில் திராவிட மாடல் ஆட்சியினுடைய கூட்டணியில் நீங்கள் யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் இங்க இருக்கிற அருந்ததியர் சமூகம் யார் மேலேயும் எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. நாங்கள் பெரும் வரும் வர வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெற செய்வோம். எங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்புகள் இல்லை. அதுக்கு ஏதோ ஒரு தேர்தலினுடைய காரணத்துக்காக ஆதாயத்துக்காக சில அமைப்புகளை இதை ஒரு இங்க இருக்கிற சமூகத்திற்கு ஒரு முரண்பாடாக மாறி ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை காட்டினாங்க. அப்படி ஒன்றும் இல்லை. வரும் 2026 திமுக கூட்டணியில நான் ஓப்பனாக சொல்றேன், கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய யாருக்கு நீங்க இங்க சீட்டு கொடுத்தீங்கன்னாலும் நாங்க அதிக நாங்கள் வெற்றி பெற செய்வோம். எந்த காழ்ப்புணர்ச்சியோ அவரு இங்க இருக்கிற கொங்கு நாடுனுடைய மக்கள் தேசிய கட்சியினுடைய இளைஞரணி எனக்கு 35 ஆண்டு கால பழக்க வழக்கம். எந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த சமூகத்துக்காக ஒரு எதிர்ப்பான பிரச்சனையோ, நாங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவங்கள ஒரு எதிர்ப்பானதோ எங்களுக்கான ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இதுவரையில் நான் பார்த்ததில் ஒரு எந்த இடத்துல கிடையாது. அதே போல தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில குழந்தை வதையில் முதியவர் வரைகள் ஏராளமான நலத்திட்டங்கள் ஒவ்வொன்றும் சொல்ல நேரம் போதாது. திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் என்றைக்குமே அவருடன் துணை நிற்போம். திமுக மீண்டும் வெற்றி பெற தமிழக முதல்வராக தளபதி மீண்டும் முதல்வராக தமிழக தொழிலாளர் கட்சி எப்போதும் கூட நின்று நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை, இந்த வாழ்வுரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் 3 சென்ட் நிலம், அனைத்து சமூகத்தினருக்கும் இதுவரையில் வீட்டு நிலம் இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் 3 சென்ட் நிலம் வீட்டு நிலம் கொடுக்கணும். இது ஒரு கோரிக்கை. அதே போல் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு அரசு ஒரு 3 லட்சம் ரூபாய் வழங்குது. அதை அஸ்திவாரம் பறிச்சு மெத்தர கூட பத்தாது. நாங்கள் அரசு இடத்துல பணிவான ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்கு அந்த 3 லட்சம் அதிகப்படுத்தி 10 லட்சமாக வழங்குங்கள். எங்கள் மக்கள் என்ன வீடு இல்லாத கிடக்குறாங்க. வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க. கெடா வெட்டலாம், பொங்க வைக்கலாம், கும்பாபிஷேகம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம். ஆனா வீடு கட்டுறது பெரிய பட்ஜெட், செய்ய முடியாது. 90% பேர் இன்னைக்கு கடன்காரராகிற பூரா வீடு கட்டுற பிரச்சனை தான் கடன்காரர் வாங்குவாங்க. இது ஒரு கோரிக்கை மாண்புமிகு முதல்வர் அவருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த இட ஒதுக்கீடு மாண்புமிகு kongunadu makkal desia katchi அருந்ததியருக்கான மக்கள் மேல் அக்கறையும் பாசமும் மேற்கு மண்டலத்தினுடைய தளபதி அருந்ததியர் சமுதாயத்திற்கு 6% இட ஒதுக்கீடு கொடுக்கணும் பல முறை, உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாது எனக்கு தெரியாது, பல முறை கோரிக்கை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு வரையில் மேற்கு மண்டலத்தில் அதிகமாக வாழுகின்ற அருந்ததி சமூகம் அனைத்து வகையில் நீங்க முன்னேறணுங்கிற அக்கறையும் பாசம் கொண்டு நம்மளுடைய கொங்கு நாடு தளபதி ER ஈஸ்வரன் அவர்களை இந்த நேரத்தில் நான் இந்த மாநாட்டு வழியாக பாராட்ட நன்றி கடமை பட்டிருக்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா நமது மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனை ஈரோடு மாவட்டத்தில், இந்த சுத்தி வட்டத்தில் 4 மாவட்டங்கள் எங்கேயுமே அம்பேத்கர் சிலை அமைக்கல. அவர் அம்பேத்கர் சிலை அமைத்து இங்க இருக்கிற சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை ஏற்படுத்தினார். அதே போல பொல்லானுடைய அறக்கட்டளை மிக தள்ளி போய்கிட்டே இருந்தது. அது ஆரம்பிச்சது போன ஆட்சி காலத்திலிருந்து. அவர் வந்து உடனடியாக அந்த இடத்துல கட்டடத்தை கட்டி இந்த அருந்ததி சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை சேர்க்கும் வகையில மாண்புமிகு நமது வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவருக்கு அந்த நேரத்தில் நான் நன்றி செலுத்துகிறேன். அதே போல ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்கும் பாசத்துக்குரிய என்னுடைய ஒரு 25-20 ஆண்டு கால என்னுடைய நண்பர் பிரகாஷ் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராகி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற இந்த 6 தொகுதியிலும் எங்கே பார்த்தாலும் தெருவிளக்கு அவர்தான் இருக்கார். ஏராளமான நன்மைகளை செய்து மிகப்பெரிய வெற்றிக்குரிய இந்த வெற்றி நடை போடுற அளவுக்கு அவருடைய பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார். ஆகவே இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. நம்மளுடைய நிர்வாகிகள் பேசணும். என்னுடைய உரை முடிச்சுக்கொண்டு இந்த தொழிலாளர்களுக்கு இட ஒதுக்கீடுக்காக பாடுபட்ட தலைவர் மாண்புமிகு நமது பொதுச் செயலாளர் கொங்கு தளபதி ER ஈஸ்வரனுக்கு மீண்டும் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த 6% இட ஒதுக்கீடு மத்திய அரசு மக்கள் வாரியாக கணக்கெடுக்க அறிவிப்பு விடுத்துள்ளது. எப்ப நடக்கும் தெரியாது. இருந்தாலும் அவரோடு நாங்கள் தமிழக தொழிலாளர் கட்சி என்னைக்குமே kongunadu makkal desia katchiயுடன் நாங்கள் இணைந்து பயணிப்போம். மேற்கு மண்டலத்தில் 10 மாவட்டங்களை கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகம், அருந்தூர் சமூகம் பெருமளவில் 40, 40, 80% பேர் அனைத்து அரசியல் ஆளுமை எல்லாத்திற்கும் ஒருங்கிணைந்து நாங்கள் அவரோடு நின்று நாங்கள் இந்த தேர்தலை பாடுபடுவோம். அதே போல அருந்தூர் சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 வருடங்களுக்கு முன்னாடி இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்தாங்க.
ஒருத்தருக்கு ஒரு 40 வயசுக்கு இருக்கும்போது ஒரு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாங்க. 20 வருஷத்துக்கு NOC அது வந்து தடை. நீங்க வந்து அது பத்திரம் பண்ண முடியாது, வீடு கட்ட முடியாது, பேங்க் வந்து கடனுக்கு போக முடியாது. அது வந்து உங்களுக்கு நிபந்தனையோடு கொடுக்குறாங்க. சரி, 20 வருஷம் கழிச்சு மீண்டும் அதுக்கு ஆன்லைன் பட்டா கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது நீங்க மீண்டும் இன்னொரு 8 வருஷம் அது நிபந்தனை வச்சீங்கன்னா 40 வயசுக்கு பட்டா வாங்குறவ 30 வருஷம் போனா எப்படி வீடு கட்ட முடியும்? சரி, வயசானவங்க எப்படிங்க அவனுடைய வாரிசுக்கு எழுதி கொடுப்பாங்க? இந்த மாநாட்டு மூலமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான இந்த கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். உங்களுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இலவச பட்டாக்களை நிபந்தனையை ரத்து செய்து இணைவழி பட்டா வழங்குங்க. இதுக்கு முன்னாடி கொடுக்க இணைவழி பட்டாவே ரத்து செய்யுங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. வேலை இல்லாதவர்களுக்கு மத்திய அரசு தாட்கோ கடன் வங்கி ஒன்று நடத்துறாங்க. யாரும் போய் வங்கியில லோனு வாங்க முடியாது. கேட்டீங்கன்னா பத்திரம் கேட்பாங்க, சொத்து மதிப்பு கேட்பாங்க, எங்கிருந்து கொடுப்பாங்க? ஆகவே தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகம் தாட்கோ வங்கியில படித்த வேலை இளைஞர்களுக்கு 50 லட்சம் முதல் 1 கோடி வரையில் அவங்களுக்கு லோன் கொடுங்க, நாங்க பொழைச்சுக்குவோம். ஒண்ணு, படிச்சவனுக்கு வேலை கொடுங்க, வேலை இல்லைன்னா அவங்களுக்கு கடன் உதவி செய்யுங்க, நாங்க முன்னேறிடுவோம். கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா இதுவரையில் எந்த கட்சியும் எந்த இயக்கமும் பேசாத ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். பஞ்சமி நிலங்களை எடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரிச்சு கொடுக்க, அது இல்லாத மாவட்டங்கள்ல தனியாருக்கு சொந்தமான நிலங்களை எடுத்து நாங்க குத்தகை கொடுத்தால் அதுக்கான குத்தகை பணத்தை அரசு மானியமா கொடுங்க. இப்ப இந்த மக்கள் முன்னேற்றத்துக்கு எல்லா வகையிலையும் நாங்கள் தொழிலாளர்கள் முன்னேறிடுவாங்க நான் சொல்லி இந்த மாநாட்டில் இன்னும் அதிகம் பேச வேண்டியது பொறுப்பாளர்கள் வந்து தலைமையினுடைய அமைச்சர் மக்கள் இருக்கிறாங்க. அதனால இதுவரையில மக்கள் எல்லாம் வந்து பேச வரையில் போட்டா கோந்துருங்க, இன்னும் தலைவர்களெல்லாம் பேசணும்னு சொல்லி பேச வாய்ப்பளித்ததற்கு மாநாட்டின் வாயிலாக எல்லாத்துக்கும் நன்றி செலுத்தி அனைவருக்கும் மேடையில் இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்கள் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.